மதவாத சக்திகள் கொலை முயற்சி செய்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இவருடைய கார் வேகமாக வந்திருக்கு, இந்த பக்கம் வர்ற கார் ஸ்லோ பண்ணி நின்றுச்சு. அந்த வேகமாக வந்த கார் தான் உரசிட்டு போயிருக்காரு ஒழிய இவர் யாரையும் திட்டமிட்டு தாக்குவதற்காகவோ இவர் யாரையும் திட்டமிட்டு கொலை செய்வதற்காகவோ யாரும் வரல அப்படிங்கிறத சிசிடிவி ஃபுட்டேஜ் காமிச்சிருச்சு. இதுக்கு முன்னாடி இருந்த மதுரை ஆதீனமாக இருந்தவர் இந்த அவருடைய முகத்தை பார்க்குறப்ப அவ்வளோ அழகாக இருக்கும். நான்லாம் சிறு வயதாக இருக்கிறப்ப பல இரவுகளில் அவருடைய பேச்சு கேட்டிருக்கேன். யார் எங்கே கேட்டிருக்கேன்? இந்த மடத்தில் கேட்கல, மீலாதி விழா இரவுகளில் இவர் பேச வருவார். இஸ்லாமிய கோட்பாடுகள், இஸ்லாமிய வாழ்வியல் முறைகளை காவி உடையோடு தலையில் உத்திராட்ச கொட்டைகளோட விடிய விடிய கூட்டத்தில் பேசியவர் இதில் முன்னாடி இருந்த மடாதிபதி. எல்லா சமயத்தாரோடையும் நெருக்கமாக இருப்பார், எல்லா சமய நூல்களையும் படித்தவர். அப்படிப்பட்ட ஒரு மடத்தில், மதுரை மடத்தில் இன்னைக்கு புதுசாக ஒருத்தர் வந்திருக்கிறாரு. இவர் வந்ததிலிருந்தே தொடர்ந்து வந்து இவர் வந்து சர்ச்சையான கருத்துக்களை பேசிகிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சியை சேர்ந்த அர்ஜுன் சம்பத் தலைமை இந்து மக்கள் கட்சி அவர் மனப்பிரபலில் இருக்காரு, சொல்லப்போனால் அவர் மனநிலை சரியில்லாமல் இருக்கிறாருன்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க.
ஒரு மதுரை ஆதீனத்துக்கே ஒரு கொலை முயற்சி நடந்திருக்கு, அவர் தொடர்ந்து வந்ததுனால தான் காரே வேகமாக போச்சுன்ற ஒரு பார்வை பார்க்குறாங்க.
நாங்கள் இதை வச்சு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போட்டு வச்சிருக்கோம், நீங்கள் ஒரு சிசிடியை போட்டு உடச்சிட்டீங்களப்பா அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு ஒரு ஆதங்கம். நாங்கள் இதை வச்சு ஒரு பெரிய மத கலவரத்தை ஒன்று பண்ணலான்னு பார்த்தோம், சாதி கலவரத்தை ஒன்று பண்ணலான்னு பார்த்தோம், மத ரீதியாக ஒரு பெரிய பிரச்சனையை கொடுக்கலான்னு பார்த்தா நீங்கள் ஒரு படான்னு பார்த்தா ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் 24 மணி நேரம் கூட நம்ம சொன்ன போய் தாங்கலையே.
HOMELAND POLITICS நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பரபரப்பாக மதுரை ஆதீனம் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அதுவும் ஒரு சைவ மாநாடு மேடையில் பல அரசியல் மூத்தவர்கள் முன்னிலையில் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. என்னை மதவாத சக்திகள் கொலை முயற்சி செய்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது முற்றிலும் பொய் அப்படின்னு தமிழ்நாடு காவல்துறை அதனுடைய சிசிடிவி ஃபுட்டேஜை எடுத்திருக்கு. அதாவது இவருடைய கார் வேகமாக வந்திருக்கு, இந்த பக்கம் வர்ற கார் ஸ்லோ பண்ணி நின்றுச்சு. அந்த வேகமாக வந்த கார் தான் உரசிட்டு போயிருக்காரு ஒழிய இவர் யாரையும் திட்டமிட்டு தாக்குவதற்காகவோ இவர் யாரையும் திட்டமிட்டு கொலை செய்வதற்காகவோ யாரும் வரல அப்படிங்கிறத சிசிடிவி ஃபுட்டேஜ் காமிச்சிருச்சு. ரெண்டாவது, அவர் கொடுத்த அந்த பேட்டியில் கூட நிற்கக்கூடிய ரெண்டு பேர், ஒருவர் இந்து முன்னணியோ மற்ற ஏதோ ஒரு இந்து அமைப்பை சேர்ந்தவர், இன்னொருத்தர் ஏதோ ஒருத்தர் அமைப்பு. அவங்க சொல்கிறாங்க, அவர் சொல்ல சொல்ல தான் அவர் கேட்குறார். ஒருத்தர் தாடி வச்சிருந்தார் சொல்லுங்கள், அப்புறம் ஒரு தாடி வச்சுட்டு வந்தார், ஒருத்தர் தொப்பி வச்சுட்டு வந்தார் சொல்லுங்கள், அவர் தொப்பி வச்சுட்டு வந்தார். ரெண்டு பேரும் கூட சைடில் லெஃப்டில் ஒன்று ரைட்டில் ஒன்று, அது பார்த்தாலே தெரியுது ரெண்டு சங்கியை போல். அவங்க சொல்கிறத ஒரு ஒரு ஆதீனம், ஒரு மடாதிபதி ஆதீனம், ஒரு சைவ மடாதிபதி அவர் இந்த பேசியிருக்கக்கூடிய விஷயம் வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் ஒரு ஒரு அதிர்ச்சி அடையக்கூடிய விஷயமா இருந்துச்சு. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே பெருசாக மத ரீதியான கட்டமைப்புகளோ சாதி ரீதியான கட்டமைப்புலாம் கிடையாது. ரெண்டாவது, மதுரை ஆதீனத்திற்கு, மதுரை அந்த மடத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாரம்பரியம் இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த மதுரை ஆதீனமாக இருந்தவர். இந்த அவருடைய முகத்தை பார்க்குறப்ப அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு ரவுண்டு உத்திராட்சை இது போட்டிருப்பார், ஒரு கேப் மாதிரி ஒன்று போட்டிருப்பார். பார்த்தீங்கன்னா ஒரு சமய நல்லிணக்கத்திற்கு, சமூக நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர். நான்லாம் சிறு வயதாக இருக்கிறப்ப பல இரவுகளில் அவருடைய பேச்சு கேட்டிருக்கேன். யார் எங்கே கேட்டிருக்கேன்? இந்த மடத்தில் கேட்கல, மீலாதி விழா இரவுகளில் இவர் பேச வருவார். இஸ்லாமிய கோட்பாடுகள், இஸ்லாமிய வாழ்வியல் முறைகளை காவி உடையோடு தலையில் உத்திராட்ச கொட்டைகளோட விடிய விடிய கூட்டத்தில் பேசியவர் இதில் முன்னாடி இருந்த மடாதிபதி. எல்லா சமயத்தாரோடையும் நெருக்கமாக இருப்பார். எல்லா சமய நூல்களையும் படித்தவர். குரானை படித்தவர், பைபிளை படித்தவர், பகவத்கீதையை படித்தவர். அதிலிருந்து வசனங்களை பேசி மக்கள் மத்தியில் மதங்கள் எல்லாம் நல்ல விஷயம் தான் சொல்லியிருக்கு, எல்லா மதங்களும் ஒரு ஒரு நல்ல கருத்து தான் சொல்லியிருக்கு அப்படின்னு அந்தந்த கருத்துக்களை அந்தந்த மதத்துக்கு தகுந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் படிங்க சொல்கிறது யார்? ஒரு சைவ மடாதிபதி. இஸ்லாமிய மேடைகளில் இஸ்லாமிய மதத்தின் நூலாக இருக்கக்கூடிய குரான்லேருந்து எடுத்து வசனங்களை பேசுவார். சர்ச்சுக்கு போனார்னா அந்த சர்ச்சில் இருக்கக்கூடிய கிறிஸ்துமஸ் விழாவில் பைபிள் இருக்கக்கூடிய விஷயத்தை பேசுவார். ஆனால் அவர் ஒரு சைவ மடாதிபதி. அப்போ மதங்கள் எல்லாமே நல்ல விஷயத்தை தான் சொல்லுது, ஒரு சமூக நல்லிணக்கத்தை தான் சொல்லுது, அன்பை மட்டும்தான் மதங்கள் போதிக்குங்கிறது அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஒரு மடாதிபதியாக, ஒரு மதவாதியாக அவர் வந்து எல்லா இடங்கள்லையும் பேசியிருந்தார். அப்படிப்பட்ட ஒரு மடத்தில் கடைசி காலத்தில் அவர் மேல் ஒரு சில வேற ஒருத்தர் நியமித்ததுனால் வந்தக்கூடிய சில சர்ச்சைகள் இருந்தாலும் கூட கடைசி வரை அவருடைய இறந்ததை பார்த்தீங்கன்னா மதுரையே மிகப்பெரிய அளவில் சாதி மதங்கள்லாம் பார்க்காம வந்து அவருடைய இழப்பை வந்து மிகப்பெரிய ஒரு சோகமாக அனுசரித்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு மடத்தில், மதுரை மடத்தில் இன்னைக்கு புதுசாக ஒருத்தர் வந்திருக்கிறாரு. இவர் வந்ததிலிருந்தே தொடர்ந்து வந்து இவர் வந்து சர்ச்சையான கருத்துக்களை பேசிகிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சியை சேர்ந்த அர்ஜுன் சம்பத் தலைமை இந்து மக்கள் கட்சி அவர் மனப்பிரபலில் இருக்காரு, சொல்லப்போனால் அவர் மனநிலை சரியில்லாமல் இருக்கிறாருன்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. இப்போ அதுதான் பெரிய இன்னொரு ட்விஸ்டாக இருக்கு. இவர் வந்ததுலேருந்து இவர் பேசுறது பூரா ட்விஸ்ட்டு. இப்போ அந்த இந்து மக்கள் கட்சி கொடுத்துருக்க அறிக்கையை பார்க்குறப்ப அவர் வந்து மனநிலை சரியில்லாமல் இருக்கிறாரு, மாற்றி மாற்றி பேசுகிறாருங்கிறது அவங்களும் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. அவர் தான் வந்து தமிழ்நாட்டில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்று சமீபத்தில் நேற்று நடந்த ஒரு சம்பவம், நீட் தேர்வு எழுத போன இடங்கள்ல வந்து என்ன பண்ணிருக்காங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய மசூதிகளை திறந்து விட்டு பேரண்ட்ஸை பூரா அங்கே உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு வேணுங்கிற சாப்பாடு மற்ற விஷயங்கள் செய்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல சர்ச்சுகளை திறந்து விட்டுட்டு நீட் தேர்வு எழுத போன பேரண்ட்ஸ் அங்கே உட்காந்துருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒன்றிணைந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு 4 பேர் ஒரு நண்பர் இருக்கான்னா, ஒரு முஸ்லீம் இருப்பான், ஒரு ஹிந்து இருப்பான், ஒரு கிறிஸ்டின் இருப்பான். இவன் அந்த அந்த குடும்பத்துக்குள்ளே இவன் ஒருத்தனா இருப்பான். அப்படிங்கும்போது அவனை மீறி இங்கே வந்து நீங்கள் அரசியல் பண்ண முடியாது தமிழ்நாட்டில். ஏன்னா அப்படி ஒரு பின்னி பிணைந்து இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். இப்படிப்பட்ட ஒரு மாநிலத்தில் ஒரு அன்பை போதிக்கக்கூடிய, ஒரு நல்ல விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு சைவ மடாதிபதி ஒரு அபாண்டமான ஒரு அடிப்படை உண்மை கூட இல்லாத ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அடுத்த நாள் தமிழக காவல்துறை சிசிடிவி ஃபுட்டேஜோடு எடுத்து போகிறாங்க, இது தவறு, இவர் சொன்னது இல்லை. அப்போ மதவாத சக்திகள் தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு திருப்பரங்குன்றத்தில் பார்த்தோம், காலங்காலமாக இந்துக்களும் முஸ்லீம்களும் இவங்க கோயிலுக்கு போவாங்க, அவங்க அவங்க தர்காவுக்கு போவாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா போகிறாங்க. இங்கே சாப்பிட அங்கே அங்கே படையல் பண்ணுறதை இங்கே சாப்பிட்றான், இங்கே இருக்கிறது அங்கே சாப்பிட்றான். இதெல்லாம் அவங்களுக்கு வடநாட்டிலேருந்து வந்து பார்க்கணும்னு புதுசாக இருக்குது. இதெல்லாம் வச்சு தான் வெளியில் அரசியல் பண்ணுறாங்க. அப்போ அது திருப்பரங்குன்றத்தை வச்சு ஒரு அரசியல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அது பெருசாக எடுபடலை. திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இந்துக்கள் அதை முறியடிச்சாங்க. அதுதான் தமிழ்நாடு.
முக்கியமாக இந்திய அரசியல்னு எடுத்தாவே சாதி மதம் இப்படி தான் ஒரு அரசியலமைப்பு ஓடிட்டு இருக்குது. இதில் ஆன்மீகவாதிகளும் இணையிறாங்க. குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற யோகி ஆதித்யநாத் அவரும் ஒரு சைவ சமயத்தில் வந்தவர் தான். இப்போது இவங்களுக்கான ஒரு அரசியல் முன்னெடுப்பாக தமிழகத்திலையும் வளர பாஜக ஒரு ஊண்டுதல் ஏற்படுத்துதோ?
இல்லை, பாஜக அரசியலே வந்து பிரித்தாளும் அரசியல் தான். மனிதனை மத ரீதியாக சாதி ரீதியாக அவனை பிரித்து விட்டுட்டு அரசியல் பண்ணுவாங்க. பாஜக தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட மேலே ஆட்சிக்கு வந்து 11 வருஷம் ஆகுது, 10.5 வருஷம் ஆக போகுது. தமிழ்நாட்டுக்கு எத்தனையோ முறை தேர்தல் நடந்திருக்கு. அவங்க ஏதாவது ஒரு முறை இங்கே வந்து தமிழ்நாட்டில் பாஜக நாங்கள் இந்தந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம், தமிழ்நாட்டுக்கு இதெல்லாம் செஞ்சுருக்கிறோம், தமிழ்நாட்டு மக்களுடைய ஏகோபத்திய வேண்டுகோள் நீட் வேண்டாங்கிறது நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள் யோசிப்பாங்க, சரி ஓகே போடலாம். தமிழ்நாட்டை வந்து மொழியை வளர்க்கறதுக்காக நாங்கள் 2000 கோடி ரூபா ஒதுக்கியிருக்கோம்னா அதுக்கு மக்கள் யோசிப்பாங்க. நீங்கள் சமஸ்கிருதத்துக்கு 2000 கோடி ரூபாய்க்கு தமிழுக்கு 200 கோடி ரூபாய் நீங்கள் போட்டிங்கன்னா தமிழ்நாட்டுக்கு மக்கள் என்ன அவ்வளவு அரசியல் புரிதல் இல்லாத நபர்களா? அப்போ நீங்கள் திட்டங்களை சொல்லியோ அடுத்து நாங்கள் செய்ய போகிற விஷயங்களை சொல்லியோ நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து ஓட்டு கேட்கல. அப்போ நீங்கள் வந்து இங்கே ஏதாவது ஒரு அரசியல் மத ரீதியாக ஒரு பிளவை உண்டு பண்ணி, சாதி ரீதியாக ஒரு பிளவை உண்டு பண்ணி அப்படி ஒரு அரசியலை பண்ணணும்னு முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. சரி, திருப்பரங்குன்றத்தில் பண்ணாங்க, மதுரையை சுற்றி நடக்குது பாருங்க, அதை நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா. ஏன்னா மதுரை சுற்றி என்ன நடக்குதுன்னா, மதுரை தென் மாவட்டங்களை பொறுத்த எல்லா மாவட்டம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் இன்னைக்கு வந்து ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க. சாதி மதங்களை தாண்டி எல்லாரும் ஒற்றுமையாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எல்லாருடைய உணர்வுகளும் எல்லாருக்கும் தெரியும். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ 4 பேர் இருக்கான்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்டு, அதில் ஒருத்தன் முஸ்லீம் இருக்கான், ஒருத்தன் கிறிஸ்டின் இருக்கான், ஒருத்தன் வந்து ஹிந்து இருக்கான்னு வச்சுக்கோங்க. இவனுடைய கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல் முறை, இவன் அவங்க வீட்டுக்கு போவான், அவன் எங்கள் வீட்டுக்கு வருவான், இவன் அவனை அப்பான்னு கூப்பிடுவான், அவங்க அப்பாவை இவங்க இவங்க அப்பான்னு கூப்பிடுவான், இவன் அக்கா அவனுக்கு அக்கா தான், இவங்க வீட்டு விசேஷத்துக்கு அவன் போவான், அவங்க வீட்டு விசேஷத்துக்கு, இப்படி ஒரு பின்னி பிணைந்து இங்கே தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை மீறி வந்து அரசியல் பண்ண முடியுது. தென் மாவட்டங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். கல்யாண பத்திரிகைகள்லேயே மாப்பிள்ளை பேர் வந்து இஸ்லாமிய பேராக இருக்கும், பொண்ணு பேர் இஸ்லாமிய பேர் இருக்கும். மாப்பிள்ளை இரு வீட்டார் அழைப்புல அழைப்புன்னு போட்டு யாராவது ஒருத்தர் வந்து ராமசாமி, பெரியசாமி அப்படி ஏதோ ஒரு பேர் இருக்கும். அதே மாதிரி ஒரு ஹிந்து வீட்டு திருமணம் கல்யாண பத்திரிகை பண்ணால் அந்த இரு வீட்டார் அழைப்பை ஒரு அப்துல் காதரோ இல்லை ஒரு அப்துல் ரஹ்மானோ பேர் இருக்கும். ஆச்சரியமாக இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் தென் மாவட்டங்கள்ல நடைமுறையில் இருக்கும். அப்படி குடும்ப ரீதியாக உறவாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்கள் இதுக்குள்ளே வந்து அரசியல் பண்ணி இது பிரித்து ஒரு வேலையை செய்யணும்னு தமிழ்நாட்டில் முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த முயற்சி ஒவ்வொன்றும் முறியடிக்கப்பட்டே இருக்கு. நேற்று சொன்ன பொய் இன்னைக்கு மாட்டிட்டார்.
இவர் நேற்று போய் சொன்னார், ஒரே நாளில் ஒன்று பொய் வந்து அம்பலத்துக்கு
திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு சிசிடிவி ஆதாரத்தில் வச்சுட்டெல்லாம் இப்படி யூகிக்க முடியாது, இது யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறது. ஒரு மதுரை ஆதீனத்துக்கே ஒரு கொலை முயற்சி நடந்திருக்கு, அவர் தொடர்ந்து வந்ததுனால தான் காரே வேகமாக போச்சுன்ற ஒரு பார்வை பார்க்குறாங்க.
நாங்கள் இதை வச்சு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போட்டு வச்சிருக்கோம், நீங்கள் ஒரு சிசிடிவியை போட்டு உடச்சிட்டீங்களப்பா அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு ஒரு ஆதங்கம். நாங்கள் இதை வச்சு ஒரு பெரிய மத கலவரத்தை உண்டு பண்ணலான்னு பார்த்தோம், சாதி கலவரத்தை உண்டு பண்ணலான்னு பார்த்தோம், மத ரீதியாக ஒரு பெரிய பிரச்சனையை கொடுக்கலான்னு பார்த்தா, நீங்கள் ஒரு படார்னு பார்த்தா ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் 24 மணி நேரம் கூட நம்ம சொன்ன பொய்யை தாங்கலையே அப்படின்ட்டு இன்றைக்கி அதை பற்றி பேசாமல் இன்றைக்கி வந்து இளம் மலரும், பூ மலரும், இளம் மலரும்னு அந்த பக்கம் போயிட்டாங்க, இந்த பக்கம். அப்போ இவர்களுடைய திட்டம் என்னங்கிறது தமிழ்நாட்டுக்கு இன்றைக்கி எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ஒரு மதுரை மடத்தில் சமூக நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக இருந்த மதுரை மடத்திலிருந்து, மதுரை ஆதீனத்திலிருந்து புதுசாக வந்திருக்க இந்த ஆதீனம் பண்ணக்கூடிய விஷயங்கள், அவர் பேசக்கூடிய விஷயங்கள்லாம் முகம் சுளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது, அதிர்ச்சியாக இருக்குது. அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஆன்மீகவாதிகள், சாமியார்கள் வந்து முழுக்க முழுக்க அந்த பக்கம் இதாக இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆன்மீக நம்பிக்கையுடைய
இல்லை, இவர்களெல்லாம் இந்த மதுரை ஆதீனம் போன்ற ஆட்கள் எல்லாம் ஒரு ஆட்சியாளராக மாற ஆசைப்படுறாங்களோ தமிழகத்தை?
இல்லை ஆளுகிறவர்களிடம் ஜால்ரா போட்டு தன்னுடைய தேவைகளை, தன்னுடைய வேலைகளை செஞ்சுக்கிறதுக்காக ஆளும் வர்க்கத்திற்கு, மத்தியில் ஆளும் வர்க்கத்துக்கு நெருக்கமாக இருக்குன்னு பார்க்குறாங்க. ஏதாவது நிகழ்ச்சினா அவங்கள கூப்பிடுவாங்க, ஹானர் பண்ணுவாங்க, ஏதாவது பதவி கொடுப்பாங்கிற அந்த ஒரு ஆசை தான். தமிழ்நாட்டில் இது யதார்த்தம் இல்லைங்கிறது தெரியும். தமிழ்நாட்டில் எத்தனையோ மடாதிபதிகள் இருக்காங்க. குன்றக்குடி அடிகளார்லாம் பார்த்தீங்கன்னா அவரும் ஒரு சமூக நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர். தமிழ் தான் அவருடைய மூலக்கடவுளாக பார்க்கக்கூடிய. அப்படி எத்தனையோ நம்ம இதில் எடுத்து கன்னியாகுமரி எடுத்துங்க, வள்ளலார் இருக்கட்டும், கடலூரில் வள்ளலாராக இருக்கட்டும், கன்னியாகுமரியில் அந்த பால பிரஜாபதி அடிகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய சொல்லலாம். இவங்கெல்லாம் வந்து சமூக நல்லிணக்கத்தோடு இருக்கக்கூடிய மடாதிபதிகள், ஆன்மீக தலங்கள்லாம் தமிழ்நாடு காலங்காலம் அப்படி தான் இருக்குது. இப்போ புதுசாக வந்து இவரை பண்ணுறாங்க. இது வரைக்கும் இருந்த மடாதிபதிகளில் இவருடைய செயல்பாடுகள் வந்து உண்மையிலே தமிழ்நாட்டுக்கு அந்நியப்பட்டு நிற்குது. இவர் தமிழர் தானங்கிற ஒரு சந்தேகமாக பெருசார்.
அந்த மேடையில் என்னை மீனாட்சி அம்மாள் தான் காப்பாற்றினார்ன்ற ஒரு பார்வையை முன் வச்சு பேசினார். ஆனால் அதே நாட்டில் வந்து மீனாட்சி அம்மனோட திருவிதி உலா மதுரையில் வரும்போது அது காலங்காலமாக ஒரு ஐதீகமாக அதை ஃபாலோ செய்கிறாங்க. மீனாட்சி அம்மனோட மாலையை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு அணிவித்து அவங்க மரியாதை செலுத்தி இவர்களும் மரியாதை செலுத்துகிறாங்க. இந்த நிகழ்வெல்லாம் காலங்காலமாக பின்பற்றி வருவதா மக்கள் மீம்ஸும் போட்டுட்டு இருக்காங்க. இதை நம்ம எப்படி பார்க்குறது? இதை
அதான் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் நாம் தமிழராக பிறந்ததுக்கு உண்மையிலேயே பெருமைப்படணும், நம்ம உண்மையிலே கர்வத்தோடு இருக்கணும். மதுரையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சமய மண்டகப்படியும் நடக்கும். அப்போ அந்த மசூதி பக்கம் வர்றப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மசூதிக்கு வெளியிலையோ அந்த ஏரியாக்குள்ளேயோ முஸ்லீம்கள் அதிகம் இருக்கக்கூடிய ஏரியாக்கள்லையோ ரோஸ் மில்கோ மோரோ அந்த வெயிலில் வரக்கூடியவங்களுக்கு கொடுப்பாங்க. இவர்கள் அந்த மாதிரி அந்த பக்கம் போகிறப்ப அவங்களுக்கு கொடுப்பாங்க. இது வந்து என்னென்னா வெளியாட்கள் கிடையாது இல்லையா? ஃப்ரெண்டாக இருப்பான், சின்ன வயசுல கூட படிச்சிருப்பான், மாமா மச்சான பழகிருப்பான். இந்த ஒரு உறவு முறை அந்த அப்படி அந்த கட்டமைப்போடு இருக்கும். மதுரை மட்டும் கிடையாது. உதாரணத்துக்கு எடுத்துட்டீங்கன்னா மதுரையில இருந்தோ தென் மாவட்டங்கள்லேருந்து எல்லாரும் பாத யாத்திரையாக பழனிக்கு போகிறாங்க.
பழனிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஒரு பள்ளிவாசல் இருக்குது. ஒரு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அந்த வீடியோ கூட பெரிய பெரிய ஓப்பன் பிளேஸில் ஒரு பள்ளிவாசல் இருக்குது. இந்த பாத யாத்திரை போனவங்களாம் நைட்டில் இந்த பள்ளிவாசல் தங்குறாங்க, காலையில் அங்கே தான் குளிக்கிறாங்க, அங்கே தான் சாப்பிட்றாங்க. இது பாரம்பரியமாக நடந்துகிட்டே இருக்குது. அப்போ இங்கே வந்து மதம் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு ஃபேக்டரே கிடையாது. மனிதர்கள் இங்கே வந்து மனிதர்களாக தான் இருக்காங்க தமிழ்நாட்டில். இது எப்படியாவது இதை வந்து காலி பண்ணிடணும்னு அவங்க ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க. அதுவும் குறிப்பாக தென் மாவட்டங்களை குறி வைக்கிறாங்க. தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய இது வந்து பெருசாக எடுபடாது. இப்போ தமிழ்நாட்டை மட்டும், தென் மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் எங்கேயுமே எடுபடாது. ஏன்னா அவங்களே வந்து சொல்லக்கூடியவர்களே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மடாதிபதி பேச்சுக்கு எதிர்ப்புகள் எந்த பக்கம்னா இஸ்லாமியர்களை காட்டிலும் மற்றவர்கள் தான் அதுக்கு அதிகமாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாரும் தங்களுடைய கண்டனங்களை பதிவு பண்ணுறாங்க. நாங்கள் தமிழ்நாட்டில் அமைதியாக இருந்துகிட்டு இருக்கோம், உங்களுக்கு தேவையா? ஒரு பெரிய மனுஷனாக இருக்கீங்க, ஒரு சாமியாராக இருக்கீங்க, ஒரு மடாதிபதியாக இருக்கீங்க, ஏன் ஒரு தவறான தவறை சொல்கிறீங்க, பொய்யை சொல்கிறீங்கன்னு கண்டனங்களை அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அவர் மீது வழக்கு பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் மதுரையில் வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணணும்னு ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இது செஞ்சதெல்லாம் இஸ்லாமியர் கிடையாது. இது ஏன் நாங்கள் இப்படி ஒற்றுமையாக இருக்கிறோம், எங்களுக்குள்ள நீங்கள் ஒரு பிரிவினையை உண்டு பண்ணுறீங்க அப்படின்றதான் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய குரலாக
இன்றைக்கி தமிழ்நாட்டில் சகோதரத்தோடு பயணிக்கிற இளைஞர்களாகட்டும் மக்களாகட்டும் இந்த பார்வை இந்த ஆதீனங்கள் போன்றவர்களுக்கெல்லாம் தெரியாதா, புரியலையான்னு ஒரு கேள்வி இருக்குது. இங்கே முக்கியமான கேட்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இது போன்ற மடாதிபதிகள், மதுரை ஆதீனம் போன்ற மடாதிபதிகளுக்கும் காஞ்சிபுரம் அப்படின்ற ஒரு அங்கே ஒரு மடாதிபதிகளுக்கும் ஏறக்குறைய பல டிஃப்ரெண்ட்டுங்கள் இருக்குது. இப்போ குறிப்பாக நீங்கள் எடுத்துனுங்க, அது யாராகட்டும், இப்போ RSS Sangh Parivar இது போன்ற பெரிய தலைகள் இருக்கட்டும், காஞ்சிபுரம் மடாதிபதிகளை வந்து சந்தித்து ஆசை பெற்று போனாங்க. ஆனால் இதே மதுரை ஆதீனம் போல் பல மடாதிபதிகளை இவங்க அங்கே கூப்பிட்டு ஆசீர்வாதம் வாங்குறாங்க. குறிப்பாக அந்த நாடாளுமன்ற திறக்கும்போது நம்ம பார்த்துருக்கோம், செங்கல் கொடுக்கறதுக்கு இவங்க கூப்பிட்டுட்டு போய் அங்கே செஞ்சுருக்காங்க. இதை நம்ம எப்படி வேறுபடுத்தி பார்க்குது? இங்கேயே ஒரு தீண்டாமையே அவங்களுக்கு உள்ளே இருக்குது இல்லையா?
இருக்க தான் செய்யுது. இல்லாமல் இல்லை, நீங்கள் எல்லாம் நீங்களே கேள்வி கேட்டுட்டு பதில நீங்களே சொல்லிட்டீங்க. இதுக்கு வித்தியாசம் இல்லை. சைவம் வைணவம், சைவ மடாதிபதிகள் எப்படி அவர் நடத்துகிறாங்க, வைணவ மடாதிபதிகள் எப்படி நடத்துகிறாங்க, ரெண்டுக்கும் உள்ள நூலளவு வித்தியாசம் என்ன அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இப்படி தெரிஞ்சும் கூட நீங்கள் இங்கே இது அரசியல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க, அது தமிழ்நாட்டில் நடக்காது.
மதுரை ஆதீனோட குட்டு வெளிப்பட்டுச்சுன்னு சொல்லலாம். குறிப்பாக தமிழக அரசாங்கம் மிக விரைவாக அந்த மேடை பேச்சை கேட்டுன்னு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த வீடியோ வெளியிட்டு குற்றம் இல்லை, இது வந்து யதார்த்தமாக நடந்ததுன்னு தமிழ் அரசாங்கம் நிரூபித்திருக்காங்க. பல தகவலை ஆதீனத்தை பற்றி முன் வச்சுங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.